நம்மளுடைய முப்பாட்டன் பாரதி. இவர் பாசிசத்தினுடைய அடிவருடி. இவர் வந்து கடவுள்களை பத்தி பாடியிருக்காரு, பாஜகவுக்கு ஒத்து போற மாதிரி இருக்கிறாரு இவர். இவரை வந்து நாம் தமிழர் கட்சியும் சீமானும் முன்னிறுத்துறார்கள் அப்படின்னு யார் பேசியிருக்கிறது? இதே சுபவீ, இதே எராமிசை தான் பேசியிருக்காரு. இப்படி பேசின அவரு, நீ இப்ப பாரதியை மேற்கோள் காட்டலாமா? பாரதியை வந்து இப்போ எடுத்துக்காட்டா சீமான் வந்து ஏதோ தமிழ் தேசியத்துக்காக போராடி அவர் வந்து அதுக்காக ரத்தம் சிந்தி அதற்காக போராட்டங்களில் ஈடுபட்டு தியாகியா வீடு திரும்பி வர மாதிரி ஏதோ அவர் சென்னை விமான நிலையத்திலேருந்து வளசரவாக்கம் காவல் நிலையம் வரும்போது அப்படியே தொடர்ச்சியாக காட்டிக்கிட்டே வராங்களாம். அவர் என்ன தியாகியா, அவரை போய் காட்டுறீங்க அப்படின்னு கேட்குறேன். நாங்கள் என்ன கேட்குறோம்? நாங்களும் அதை தான் கேட்குறோம், எங்களை ஏன் காட்டுறீங்கன்னு கேட்குறோம். அக்கா மதிவதனி பேசுகிறாங்க. அக்கா மதிவதனி பார்த்தீங்கன்னா அவங்க குறிப்பாக ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, பாசிச சக்திகளை வந்து திராவிடம் எதிர்க்குது அப்படின்ற. இந்த நூல் வெளியீட்டு விழால எதுக்காக இதை நம்ம பத்தி பேசணும்? அவர் தான் யூடியூப்ல பேசியிருக்காரு, அதை போட்டு கேட்டுக்கலாம். ஆமா, இவர் பெரிய அம்பேத்கர், இவர் பெரிய முத்துராமலிங்க தேவர், தெய்வ திருமகன், இவர் பேசுறதெல்லாம் யூடியூப்ல உட்காந்து கேட்டுட்டு இருப்பாங்க. நேர்லயே நீங்க பேசுறதை சகிக்க முடியுமோ? உங்க ஆள் சீட்டு ஆடி விளையாடிக்கிட்டு இருக்கான். நீங்க இளைஞரணி மாநாடு போகும்போது இங்க ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு விளையாடிக்கிட்டு இருக்கான் உன் தொண்டனே. இங்கிலீஷ்காரன் கீழே இருந்தாதான் இவன் ஒழுங்கா வாழுவான் அப்படின்னு சொன்னது யாரு? இதே ஈவேரா. இந்த ஈவேராவுக்கு இவன் வாய்ப்போட்டு சட்டம் போடுவாங்களா? ஆனா போட்டது எங்க ஐயா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவருக்கு. எதுக்காக? ஏன்னா அவர் பேசின ஒவ்வொரு வார்த்தையும் ஆங்கிலேயனுக்கு எதிராக இருந்தது. சுதந்திரத்தை தாகத்தை இன்னும் அது கூட்டி அதை பெரிதாக்கக்கூடிய அளவுக்கு அது இருந்தது. அதற்காக தான் வாய்ப்போட்டு சட்டம் போட்டான். பேசுறதுன்னா யார் வேணாலும் பேசலாம். அக்கா மதிவதனி பேசலையா? சும்மா தொண தொணன்னு மைக் கிடைச்சா எதை வேணாலும் எடுத்து பேசுறாங்கல்ல. சமூக நீதி பேசுகிற இவர்கள் தொடர்ச்சியாக இந்த அநீதி எல்லாம் இவர்கள் போது ஆட்சியில இருந்தவர்கள் தான். அப்பயும் இந்த திராவிட கழகம் தான் இருந்துச்சு. ஒன்னு இவன் நேற்று ஆரம்பிச்சு இன்னைக்கு கத்துறவன் கிடையாது, அவன் காலகாலமா இருக்கிறவன் தான். அப்பெல்லாம் வாயை திறந்து பேச வேண்டியதானே? பஞ்சம நிலங்களை மீட்க அப்படின்னும் போது நீ ஏன் பதற? நூல் வெளியீட்டு விழால அக்கா மதிவதனி அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. என்னன்னா, அடுத்த நொடியே மதிவதனி செத்து போயிட்டா கூட நிம்மதியா இருப்பாங்களாம். ஆனா நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்க அடுத்த நொடி செத்து போயிட்டாங்கன்னா மன நிம்மதி இல்லாம இருப்பாங்க அப்படின்றாங்க. அக்காக்கும் நாங்க அதான் சொல்றோம். கண்டிப்பா நாம் தமிழர் கட்சியில இருக்க நாங்க அடுத்த நொடி செத்துட்டாலும் மன நிம்மதி இல்லாம தான் இருப்போம். ஏன்? உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் காஞ்சி சரவணன், நாம் தமிழர் கட்சி காஞ்சிபுரம் தொகுதியிலிருந்து. அப்பா ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு புத்தகம் வெளியிட்டுக்கிறாங்க. யாருன்னா அந்த அறிவாலய அல்சேஷியன் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாம் ஒன்றா கூடி சேர்ந்து ஒரு புத்தகத்தை வெளியிட்டு இருக்காங்க. அந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டாலினின் குரல் அப்படின்னு இருக்கும் அந்த புத்தகம். இதில் என்ன ஒரு நகைச்சுவைக்குரிய விஷயம்னா, ஐயா பார்த்து படிக்கும் போதே 1000 தப்போட படிப்பார். இதில் இவர் இந்த நாடாளுமன்ற தொகுதி பிரச்சாரங்களுக்காக 20 பிரச்சாரங்கள் நிகழ்த்தியிருக்காராம். அந்த 20 பிரச்சாரங்களையும் தொகுத்து இவங்க புத்தகமாக ஆவணப்படுத்தியிருக்காங்க. இப்போ நமக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, இந்த புத்தகத்தில் இந்த மாதிரி கறவை மாடு வேணும்னு கேட்டதுக்கு உங்கள் கணவரை காணமாமா ஆ ஆ அப்படின்றது, ஒரு பெண் ஆணுடைய பேரை குறிப்பிட்டு சொல்றது, படிக்கும் போதே தப்பு தப்பாக படிக்கிறது, இது எல்லாத்தையும் அவங்க ஆவணப்படுத்தியிருப்பாங்களா? அது நம்மளுடைய முதல் கேள்வி. இப்போ எதுக்கு நம்ம குறிப்பாக இந்த நூல் வெளியீட்டு விழாவை பற்றி பேசணும் அப்படின்னா, இந்த அறிவாலயத்துடைய அடிமைகள், அறிவாலய அல்சேசியன் நாய்கள், திராவிட ஊடகங்கள், இதெல்லாம் வந்து என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம், எந்த புத்தகத்தை வேணாலும் வெளியிட்டு போட்டோம், அதை பற்றி நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் ஏன் குறிப்பாக இந்த நூல் வெளியீட்டு விழாவை பற்றி நம்ம பேச வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னா, இங்கே போகிற போக்கில் சும்மா வெளியிட்டோமா, அந்த அல்சேசியனுடைய விசுவாசத்தை காட்டணுமா அப்படின்னு போயிருக்கணும். தேவையில்லாமல் நம்ம நாம் தமிழர் கட்சியை சீன்றது, சீமான சீன்றதுன்னும் போது தான் நம்ம உள்ளே இறங்கி அடிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ இதில் பாருங்க, ஐயா இந்த லூலு குரூப்போடைய மாமா இருக்கார்ல, எராமிச சுபவீ, இவர் என்ன பேசிட்டு இருக்கும்போதே அவர் சொல்றாரு, பாரதி வந்து ஒரு இடத்துல மேற்கோள் காட்டுறாரு. எதுக்காக அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவர்கள் பசி பட்டினி இல்லாமல் படிக்க போறாங்களாம், பாரதி கண்ட கனவா அந்த பாரதியை மேற்கோள் காட்டுறாரு. இதுல குறிப்பா நீங்க ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவங்க என்ன பண்ணாங்கன்னா, சீமானை கண்டிக்க ஒரு பொதுக்கூட்டம் போட்டான். அந்த பொதுக்கூட்டத்துல நம் முப்பாட்டன் பாரதி அவர்களை இழிவா பேசினார். யாரு? இந்த எராமிச சுபவிதான். என்ன பேசினார் தெரியுமா? பாரதி வந்து பாத்தீங்கன்னா சமஸ்கிருதம் வந்து இந்த தாய்நாட்டுக்கு மொழியா இருக்கணும், தேசத்தின் மொழியா இருக்கணும், தமிழ்நாட்டுல தமிழ் மொழி இருக்கணும். பாத்தீங்களா? அந்த மாதிரி கண்ணனை பத்தி பாடியிருக்காரு, விநாயகரை பத்தி பாடியிருக்காரு. இவர் வந்து பாசிசத்தினுடைய அடிவருடி. யாரு? நம்மளுடைய முப்பாட்டன் பாரதி. இவர் பாசிசத்தினுடைய அடிவருடி. இவர் வந்து கடவுள்களை பத்தி பாடியிருக்காரு, பாஜகவுக்கு ஒத்து போற மாதிரி இருக்கிறாரு இவர். இவரை வந்து நாம் தமிழர் கட்சியும் சீமானும் முன்னிறுத்துறார்கள் அப்படின்னு யார் பேசியிருக்கிறது? இதே சுபவீ, இதே எராமிச தான் பேசியிருக்காரு. இப்படி பேசின அவரு, நீ இப்ப பாரதியை மேற்கோள் காட்டலாமா? பாரதியை வந்து இப்போ எடுத்துக்காட்டா சொல்றாரு, பாரதி இப்படி ஆசைப்பட்டாரு, அதையும் நம் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நிறைவேற்றிருக்காரு அப்படின்னு. இப்ப நமக்கு ஒரே ஒரு கேள்விதான் இருக்கு. நீங்க ஒரு விளம்பரம் போட்டீங்களா இல்லையா? ஒரு விளம்பரம் போட்டு என்ன சொன்னீங்க? காலை உணவு திட்டம் கொண்டு வரோம். நீங்க அந்த காலை உணவு திட்டத்துல விளம்பரத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த விளம்பரத்துல ஒரு சின்ன பிள்ளை வரும். அந்த சின்ன பெண் பிள்ளை சொல்லும், காலை உணவு திட்டம் எப்படிமா இருக்குன்னா, ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்திருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கு எங்களுக்கு அப்படின்னு. ஏமா அப்படின்னு கேட்டா, இந்த மாதிரி எங்க அப்பா குடிச்சிட்டு வீட்டிலேயே படுத்துக்குவாரு, வேலைக்கே போக மாட்டாரு, எங்க அம்மா தான் காலையில வேலைக்கு போகணும், அதனால எனக்கு எங்க அம்மாவால் காலையில சாப்பாடு செய்ய முடியாது, இப்போ பள்ளிக்கூடத்துல எனக்கு காலையில சாப்பாடு போடுறாங்க, அதனால எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்மா, உங்க அப்பாவை குடிக்க வச்சதே அவனோட அப்பா தான், நீ இந்த வறுமை நிலையில இருக்க காரணமே அவனோட அப்பா தான். பிள்ளைங்க படிக்காம பள்ளிக்கூடம் பசியோட பள்ளிக்கூடம் போறாங்களா, சாப்பிடாம பள்ளிக்கூடம் போறாங்களா, அது காரணம் யாருன்னு தெரியல, கருணாநிதி தான். ஐயா காமராஜ் அவர்கள் கொண்ட சத்துணவு திட்டத்தை மதிவதனி அவர்கள் அக்கா அவர்கள் சொல்றாங்க, காமராஜர் கொண்டு வரத்துக்கு முன்னாடியே அதை இங்க கொண்டு வந்து திராவிட கழகமா எப்படி கொண்டு வந்தீங்க? முதல் முறையா அவர் தான் அறிமுகமே படுத்துறாரு. மதிய உணவு திட்டம், சத்துணவு திட்டம்னு முதல் முறையா அவர் அறிமுகப்படுத்துறாரு. அதுக்குள்ளேயே வந்து திராவிட கழகம் கொண்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் திராவிட கழகம் ஆட்சிக்கே வரீங்க. ஆனா எப்படி கதை கட்டி விட்டுருக்காங்க பாத்தீங்களா? இப்படி பேசும்போது இவங்களே திட்டுவாங்க, இவங்களுக்கு தேவைன்னா அவர்களே மேற்கோள் காட்டுவாங்க. இப்படி தொடர்ச்சியாக செய்யறதுதான் இந்த திராவிட கழகத்துடைய வேலை. இதுல குறிப்பா அவர் சொல்றாரு, சீமான் வந்து ஏதோ தமிழ் தேசியத்துக்காக போராடி அவர் வந்து அதுக்காக ரத்தம் சிந்தி அதற்காக போராட்டங்களில் ஈடுபட்டு தியாகியா வீடு திரும்பி வர மாதிரி ஏதோ அவர் சென்னை விமான நிலையத்திலேருந்து வளசரவாக்கம் காவல் நிலையம் வரும்போது அப்படியே தொடர்ச்சியாக காட்டிக்கிட்டே வராங்களாம். அவர் என்ன தியாகியா அவரை போய் காட்டுறீங்க அப்படின்னு கேட்குறேன். நாங்கள் என்ன கேட்குறோம்? நாங்களும் அதை தான் கேட்குறோம், எங்களை ஏன் காட்டுறீங்கன்னு கேட்குறோம். உங்க அப்பா ஸ்டாலின் பேசிட்டு இருக்காரா இல்லையா? அவருடைய பிறந்த நாள் விழாக்கு அனைத்து கட்சி கூட்டத்தின் சார் அந்த அவர்களுடைய கூட்டணி கட்சியெல்லாம் சேர்ந்து பிறந்த நாள் கூட்டம் ஏற்பாடு பண்ணாங்க. அந்த பிறந்த நாள் கூட்டத்துல அவர் பேசும்போது அவங்க ஒருத்தனும் காட்டவே இல்லை, எந்த ஊடகமும் காட்டல. இதுல பாத்தீங்கன்னா குறிப்பா சீமான் நின்றுட்டு தான் இருக்காரு. அவர் வந்து காத்து கொண்டு இருக்கிறாரு. எதுக்காக? எல்லா அமைச்சர் உட்பட பெரிய அதிகாரி உட்பட எல்லாரும் கேட்டுக்கிறாங்க, கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க, அவர் பேசி முடிச்ச பிறகுதான் நீங்க போகணும் அப்படின்ட்டு. ஏன் எந்த ஊடகங்களும் காட்ட மாட்டாங்க? உங்க அப்பா ஸ்டாலின் தான் இருக்கிறதுல நம்பர் 1 முதல்வர், சூப்பர் முதல்வர், இருக்கிறதுல தமிழ்நாட்டின் தலை சிறந்த முதல்வர், எல்லாமே அவர் தானே. அப்ப அவர் பேசுறத காட்ட வேண்டியதானே? எங்களை காட்டுங்கன்னு நான் கேட்கவே இல்லையே.
இந்த ஊடகங்களை பெண் மீடியா அப்படின்னு ஒன்று வச்சுக்கிட்டு எந்தெந்த ஊடகங்கள் எந்தெந்த செய்தியை பரப்பணும், எதை எதை பேசணும், எதை எதை பேசக்கூடாது எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறது ஸ்டாலினுடைய மருமகன் சபரீசன் அவர்களுடைய அந்த நிறுவனம் தான். எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. எல்லா பணபலம், படைபலம், ஊடகம் உட்பட எல்லாம் உங்க கையில இருக்கு. எதை காட்டணும் காட்டக்கூடாதுன்றது உங்களோட முடிவு. அப்ப நீங்க உங்க அப்பா ஸ்டாலின் பேசுறதை காமிச்சிருக்கலாமே, எதுக்கு சீமானை காட்டணும்? நாங்க காட்டுங்க காட்டுங்கன்னும் போதெல்லாம் எங்களை காட்டுறது இல்லை. சாதி வாரி கணக்கெடுப்பு எடுங்கன்னு சொல்லி மாநாடு நடத்தணும், அதை காட்டுங்கன்னும். காட்டுனீங்களா? காட்டல. மீனவர்களுக்காக தொடர்ச்சியா போராடணும், மின்கட்டண உயர்வுக்காக போராடணும், சொத்து வரி உயர்வுக்கு எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தணும், அதெல்லாம் காட்டுங்கன்னும், காட்டல. வேட்பாளர் அறிமுக கூட்டம் போடுவோம், 234 தொகுதியிலும் தனிச்சு நின்று வேட்பாளர்களை போட்டு மிகப்பெரிய மாநாடு நடத்துவோம், அதை காட்டுங்கன்னும், காட்டல. நாங்கள் மாவீரர்கள் நாள் நடத்துவோம், அதை காட்டுங்க, காட்டல. இல்லை பஞ்சமர் நில மீட்பு மாநாடு இப்போ சமீபத்தில் போட்டோம், அதை காட்டுங்கண்ணா, அதையும் காட்டலை. நாங்கள் எதெல்லாம் காட்டுங்க காட்டுங்கன்றமோ அதெல்லாம் காட்டுறது இல்லை. நாங்கள் இதெல்லாம் நான் உங்களுக்கு கேட்டோமா? இப்போ சீமான் வந்து சென்னை விமான நிலையத்திலேருந்து வளசரவாக்கம் காவல் நிலையம் போகிறாரு, அதை காட்டுங்க எல்லா ஊடகங்களும். நாங்கள் உங்ககிட்ட கேட்டோமா? நாங்கள் கேட்கல. ஆனால் அவரை அசிங்கப்படுத்தணுன்ற நோக்கத்தில் எல்லா தொலைக்காட்சி ஊடகங்கள் உட்பட எல்லாத்தையுமே அதை காட்ட சொன்னது யாரு? நீங்கள். இப்போ இவங்களே டிராமா போடுறாங்க. என்ன, இவர் ஏதோ தமிழ் தேசியத்துக்காக போராட்ட தியாகி மாதிரி இவர் அங்கேருந்து இங்கே வரைக்கும் அவரை காட்டிக்கிட்டே வராங்க அப்படின்ட்டு. நாங்கள் உங்களை காட்டவே சொல்லி, காட்டும் போதெல்லாம் காட்டுங்க காட்டுங்கன்னா அப்போல்லாம் ஒரு நிறுவனமும் ஒரு ஊடக தொலைக்காட்சிகளும் காட்டுறதே கிடையாது. ஆனால் இப்போ வந்து சொல்ல வேண்டியது இவங்க பாருங்க காட்டுறாங்க அப்படின்னு. யாரு? இந்த லூலு குரூப்போடைய மாமா எராமீச சுபவீ அவர்கள். உங்களை யாரா கேட்டாங்களா காட்டுங்கன்னு சொல்லி? நாங்கள் கேட்கவே இல்லை. ஆனால் நீங்கள் தான் தொடர்ச்சியாக காட்டு. இதை தொடர்ச்சி இதுக்கு அடுத்து பாருங்க, அக்கா மதிவதனி பேசுகிறாங்க. அக்கா மதிவதனி பார்த்தீங்கன்னா அவங்க குறிப்பாக ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, பாசிச சக்திகளை வந்து திராவிடம் எதிர்க்குது அப்படின்றாங்க. இந்த நூல் வெளியீட்டு விழால எதுக்காக இதை நம்ம பத்தி பேசணும்? அவர் தான் யூடியூப்ல பேசியிருக்காரு, அதை போட்டு கேட்டுக்கலாம். ஆமா, இவர் பெரிய அம்பேத்கர், இவர் பெரிய முத்துராமலிங்க தேவர், தெய்வ திருமகன், இவர் பேசுறதெல்லாம் யூடியூப்ல உட்காந்து கேட்டுட்டு இருப்பாங்க. நேர்லயே நீங்க பேசுறதை சகிக்க முடியுமோ? உங்க ஆள் சீட்டாடி விளையாடிக்கிட்டு இருக்கான். நீங்க இளைஞரணி மாநாடு போகும்போது இங்க ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு விளையாடிக்கிட்டு இருக்கான் உன் தொண்டனே. இதுல எங்க இருந்து யூடியூப்ல கேட்பாங்க? இதை வேற இவங்க ஆவணப்படுத்துறாங்களா? புத்தகம் போட்டு நாங்க ஆவணப்படுத்தியிருக்கோம், இதை வந்து வரலாற்று சான்றா நாங்க எடுத்து வைக்கிறோம் அப்படின்ற. அக்காவுக்கு ஒரே கேள்விதான், நீங்க எத்தனை வரலாற்று சான்று எடுத்து வச்சாலும் சரி, நீ என்னதான் நாயை குளிப்பாட்டி நடுவீட்டுல வச்சு அதை சிங்கமா காட்டணும் புலியா காட்டணும்னு நினைச்சாலும் அது நடக்காது. அது நாய் தான். உங்க ஐயா பார்த்து ஒரு துண்டு சீட்டு இல்லாம அவரால் படிக்க முடியாது. அவர் பேசுறதே இவங்க ஆவணப்படுத்துறாங்களா? இதுல இந்த புத்தகத்தை ஆவணப்படுத்தும் போது அவங்க ஒரு விஷயம் சொல்றாங்க பாருங்க, பாசிச சக்திகளை எதிர்த்தது திராவிடம். இந்த எப்படி வளர்ந்ததுன்னா பேசி பேசியே வளர்த்தாங்களாம். இவங்க பாருங்க, இவங்க பெரியார் பேசி பேசி தான் இந்த மண்ணையே அப்படியே சீர்திருத்திட்டாங்களாம். நம்ம ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறோம், அந்த அளவுக்கு பெரியார் பேசுற லட்சணக்காரர்னா அவருக்கு தானே வாய்ப்பூட்டு சட்டம் போட்டிருக்கணும். எதுக்கு எங்க ஐயா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவருக்கு போட்டாங்க? உங்க ஐயா பெரியார் எதுக்கு பேசினார்? ஈவேரா எதுக்கு பேசினார்னா, மாட்சிமை பொருந்திய மகாராணி, இங்கிலாந்து மகாராணி அவர்களின் ஆட்சியின் கீழ் தான் இந்தியா இருக்கணும், இந்தியர்கள் சுதந்திரத்திற்கு அருகதையற்றவர்கள், அவர்கள் லாயக்கற்றவர்கள், இங்கிலீஷ்காரன் கீழே இருந்தாதான் இவன் ஒழுங்கா வாழுவான் அப்படின்னு சொன்னது யாரு? இதே ஈவேரா. இந்த ஈவேராவுக்கு இவங்க வாய்ப்பூட்டு சட்டம் போடுவாங்களா? ஆனா போட்டது எங்க ஐயா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவருக்கு. எதுக்காக? ஏன்னா அவர் பேசின ஒவ்வொரு வார்த்தையும் ஆங்கிலேயனுக்கு எதிராக இருந்தது. சுதந்திரத்தை தாகத்தை இன்னும் அது கூட்டி அதை பெரிதாக்கக்கூடிய அளவுக்கு அது இருந்தது. அதற்காக தான் வாய்ப்பூட்டு சட்டம் போட்டான். பேசுறதுன்னா யார் வேணாலும் பேசலாம். அக்கா மதிவதனி பேசலையா, சும்மா தொண தொணன்னு மை கிடைச்சா எதை வேணாலும் எடுத்து பேசுறாங்கல்ல, அவங்களுக்கு சாதகமான அதெல்லாம் பேச வேண்டியது. இவங்க பெரியார், இவங்க சொல்லிக்கிறது எங்க போனாலும் பெரியார் தான் பார்த்தீங்கன்னா வளர்த்தாரு, பேசி பேசி அப்படியே வந்து சமூக நீதியை வளர்த்தாரா. வளர்த்தது என்னவோ அயோத்திதாச பண்டிதரோ ரெட்டமலை சீனிவாசனோ எங்க ஐயா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரோ. ஆனா இவங்க பெரியார ஒரு பெரிய இதுவா காட்டுவாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா இந்த நிமிடம் வரை இந்த காணொலி பார்க்குற நீங்கள் இந்த நிமிடம் வரை இந்த மண்ணை ஆண்டு கொண்டு இருப்பது தெலுங்கர்கள். ஆட்சி அதிகாரங்கள் இங்க இருக்கிற நிலங்கள் உட்பட எல்லாத்தையுமே கையில வச்சிருக்கிறது தெலுங்கர்கள் தான். அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அவருக்கென்று ஒரு தலைமை வேணும். அந்த தலைமை தமிழர்கள் அல்லாத ஒரு தலைமையா இருக்கணும். அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப வசதியா இருக்கிறது தெலுங்கனா இருக்கிற ஈவே ராமசாமி நாயக்கர் தான். அதனாலதான் அவர்கள் அவரை கொண்டு முன்னிறுத்துவாங்க. நீங்க போட்டின்னு வந்துட்ட பிறகு தராசுல வச்சு எடை போட்டுற வேண்டியதான். யார் சிறந்தவர்கள், யாரு மேலோங்கியவர்கள் அப்படின்னு பார்த்துரும். அப்படி பார்த்தோன்னா எந்த வகையிலும் எங்க முன்னவர்களை தாண்டி ஈவே ராமசாமி நாயக்கர் பெரியவரே கிடையாது. இதுல வேற பெருசா சொல்றாங்க, இவர் வந்து மூத்திர சட்டியை வச்சுட்டு போறானாரு. ஏய், அது ஒரு நோய், அந்த நோய்க்கு நீ வைத்தியம் பார்த்துருக்கணும். அவர்கிட்ட இல்லாத சொத்தா? அப்ப அந்த சொத்தை வச்சு நீ வைத்தியம் பார்த்துருக்கலாம். நீ பார்க்க தகுதி இல்லாம அதை பார்க்காம நீ மேடைக்கு மேடைக்கு பேசி நீ பெரிய புரட்சியாளர் மாதிரி காமிச்சுக்கிறீங்க. இதுல இவர்கள் சொல்றாங்க, சீமான் போன்ற ஆள்கள்லாம் பார்த்தீங்கன்னா வளரவே விடக்கூடாது. இதுல பார்த்தீங்கன்னா பில்கிஸ் பானுன்னு வடநாட்டுல நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லுவாங்க. பில்கிஸ் பானு வந்து வேலை தேடி வந்தாங்களாம், உட்கார வச்சு சகோதரர்கள் 3 பேர் சேர்ந்து கற்பழிச்சாங்களாம். அந்த மாதிரி ஆட்கள் இங்க தமிழ்நாட்டிலையும் இருக்கிறார்கள், அவர்களை நம்ம வளர விடக்கூடாது. அவங்க வேற யாரையும் சொல்ல, எங்களை தான் சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களை தான் சொல்றாங்க. இப்போ நம்ம ஒரு கேள்வி கேட்போம், இவ்வளவு வாய்க்கிழிய பேசுற இவர்கள் உங்க திமுக கவுன்சிலர் கற்பழிச்ச 5 வயசு குழந்தை, உங்க திமுக மாமன்ற முன்னாள் மாமன்ற உறுப்பினர் அவர்கள் அம்மையார் லீலாவதியை கொண்டு அவர்கள் வசிக்கிற பகுதியிலே அவர்கள் எரிச்சாங்க. இதெல்லாம் பத்தி ஏன் வாய் திறந்து பேச மாட்டீங்க? ஏன் பேச மாட்டீங்க அப்படின்னா, இதை பேசினா மக்கள் தெளிவடைஞ்சிருவாங்க. ஏன் இதை பண்ணது திமுக காரன். இதுல குறிப்பா அவர்கள் சொல்றது என்னன்னா, இந்த பில்கிஸ் பானு வழக்குல பிஜேபி காரர்கள் சம்மந்தப்பட்டாங்களாம். இந்த பாசிச சக்திகளை அப்ப பிஜேபி காரர்கள் என்ன பண்ணாங்களாம், விடுதலை பண்ணிட்டாங்களாம். இதை இந்த மாதிரி இங்கேயும் நடக்கும், அதை எதிர்க்கிறதுக்காக தான் திராவிட கழகம் இருக்குன்றாங்க. உங்க திராவிட கழகம் புடுங்கின லட்சணத்தை நாங்க சொல்லட்டுமா? அம்மையார் லீலாவதி அவர்களை அண்ணா நூற்றாண்டு விழாவின் போது ஒழுக்கமானவர்கள் என்று விடுதலை செய்தது இதே கட்டுமர கருணாநிதி. இப்போ உங்க லட்சணம் தெரியுதா? உங்களுக்கும் பாஜகவுக்கும் எந்த விஷயம் எந்த விதத்திலையும் வித்தியாசமே கிடையாதுன்னு எதுக்கு சொல்றேன் தெரியுமா? இதுக்காக தான். நீ அங்க வடநாட்டுல பிஜேபி காரன் பண்ணா பாசி சக்தி உருவாயிருச்சுன்ற அதையே இங்க உங்க ஐயா கருணாநிதி பண்ணியிருக்காரு. அது தெரியுமா? அதை பத்தி பேசுவாங்களா இந்த தந்தை பெரியார் கழகம், திராவிட கழகம்? இதெல்லாம் கேட்டா வந்து இவர்கள் சொல்றாங்க, எஸ்சி எஸ்டி மக்கள் மேல வந்து எங்க அப்பா ஸ்டாலினுக்கு வந்து ரொம்ப பெரிய அக்கறை இருக்குது, அவர்களுக்காக இவர்கள் வந்து பல சிறப்பான திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு அப்படின்றோம். நாங்கள் என்ன சொல்றோம், சிறப்பான திட்டங்கள் ஆதரிக்கிறோம், வரவேற்கிறோம். அது கூட இதையும் ஒன்று சேர்த்துக்கங்க, பஞ்சமர் நில மீட்பையும் அப்படியே சேர்த்துக்கங்க. பஞ்சமர் நிலத்தையும் மீட்டு கொடுத்துங்களேன். நீங்கள் தான் எஸ்சி எஸ்டி மக்கள் மேலே ரொம்ப அப்படியே பொங்கி வழியுதே, உங்களுக்கு தான் பாசம்லாம். அப்போ பஞ்சமர் நிலத்தையும் மீட்டு அப்படியே கொடுத்துருங்களேன், கொடுப்பீர்களா? ஏன்னா வச்சு ஆட்டையை போட்டிருக்கிறது இவனுங்க தான். இவனுங்க எல்லா இடத்துலையும் பஞ்சமர் நிலத்தை ஆட்டையை போட்டு இங்கே வர சிப்காட்டு தொழிற்சாலைகள் எல்லாமே தாழ்த்தப்பட்ட மக்கள், தலித் மக்களுக்கு சொந்தமாக வேண்டிய, பறையறின மக்களுக்கு சொந்தமாக வேண்டிய எல்லா நிலங்களையும் பறிச்சு அவர்கள் கையில கொடுத்துருக்கிறது யாரு தெரியுமில? உங்க அப்பா ஸ்டாலின் தான். அந்த அளவுக்கு அக்கறை இருக்கிறவர்கள். இப்போ நீங்க பாருங்க, குறிஞ்சாங்குளம்னு ஒரு பகுதி இருக்கு. இங்க வந்து அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள், தலித் மக்கள் வந்து ஒரு இடத்துல காந்தாரி அம்மன் ஒரு அம்மனை நிறுவி, குலதெய்வத்தை நிறுவி அங்க வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இங்க அவர்களோடு சேர்ந்து வாழ்ற இன்னொரு ஆளும் இருக்காங்க. அது யாரு தெரியும்ல? நாயக்கர்கள், தெலுங்கு சாதியை கொண்ட நாயக்கர்கள். அவர்கள் அங்க ஆதிக்க சாதியினரா இருக்கிறாங்க. இவர்கள் இந்த தலித் மக்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் அந்த கோயிலில் போய் வழிபடும் போது முன்னுரிமை யார் கொடுத்தாங்க தெரியுமில? இந்த ஆதிக்க சாதியினருக்கு தான். ஆனாலும் அவனுங்களுக்குள்ள ஒரு எண்ணம் என்ன, மற்ற இடத்துலலாம் ஊரு காலனின்னு தனித்தனியா இருக்கு, ஆனா இந்த இடத்துல மட்டும் இந்த தாழ்த்தப்பட்ட பயலுங்க நம்ம கூடயே சேர்ந்து வாழ்றானுங்க, இது நமக்கு ஒரு அசிங்கமா இருக்கு, இவனுங்களை எப்படியாவது வெளியேற்றணும் அப்படின்னு ரொம்ப நாளா திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இப்ப அரசாங்கத்துல இருந்து ஒரு நீர்த்தேக்க தொட்டி கட்டலாம் அப்படின்னு வராங்க. இப்ப நீர்த்தேக்க தொட்டினா அதுக்கு ஒரு இடம் வேணும். அப்ப இந்த ஆதிக்க சாதியினர் உட்பட அரசாங்க அதிகாரிகள் எல்லாம் உட்பட எந்த இடத்த தேர்வு செய்யறான்னா, இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்காங்க இல்லையா, இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் வணங்குற அந்த குலதெய்வம் இருக்கிற இடத்த காட்டுறானுங்க. இங்க தண்ணி தேக்க தொட்டி கட்டிக்கங்க, நீர் தேக்க தொட்டியை இந்த இடத்துல கட்டிக்கணும். அப்ப அதற்கு அந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. வேணா நாங்க எங்களுக்கு சொந்தமான வேற ஒரு இடத்த காட்டுறோம், அந்த இடத்துல போயிட்டு நீங்க வேணா அதை கட்டிக்கங்க அப்படின்றாங்க. ஆனா இவர்கள் இல்லை, அங்கதான் கட்டணுன்றான். ஏன் கட்டணுன்றானா, இந்த மக்கள்லாம் அதுக்கு முன்னாடி கூடி ஒரு முடிவு எடுத்துட்டான். என்னன்னா, அது வெறும் இப்போ நம்ம ஒரு கிராமத்துல எப்படி இருக்கும், ஒரு சின்ன 4க்கு 4 ஒரு செவுரை ஒன்று கட்டி நடுவுல ஒரு அம்மன் சிலையை வச்சு இல்லை ஒரு கல்லையை வச்சு குலதெய்வம்னு வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த இடத்துல கோவிலை எடுத்து பெருசா கட்டணும்னு இவங்க நினைக்கிறாங்க. அப்ப பெருசா கட்டணும்னு நினைக்கும் போது இவன் பெருசா கட்டிட்டானா நமக்கு முன்னுரிமை தரமாட்டான், இத்தனை நாளா முன்னுரிமை நமக்கு தந்துட்டு இருந்தவன் நமக்கு தரமாட்டான், அவனுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிரும்னு இப்ப அந்த இடத்துல கோவில் கட்டவே விடக்கூடாதுன்னு ஒரு திட்டத்தோட இருக்கிறேன். இதை எதிர்த்து அந்த மக்கள் போராடுறாங்க. போலீஸ்காரன் அங்கிருந்து வந்து இந்த மக்கள் மேல தடியடி நடத்தி அடிச்சு அவங்கள வீட்டுக்கு துரத்துறான். இந்த பெரும் பிரச்சனை இது பெரிய பிரச்சனையாகுது. ஒரு கட்டத்துல இது ஒரு கலவரமாவே வெடிச்சு, நீங்க பாருங்க, உங்களால நம்ப முடியுதா பாருங்க, எந்த அளவுக்கு இந்த தெலுங்கர்கள் சாதி வெறி கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னா, 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இந்த நிலத்துக்கு அவர்கள் வந்தாங்க. 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த நிலத்துக்கு வந்துட்டு தமிழர்களாகிய எங்களை எங்களுடைய நிலத்துல எங்களுடைய தெய்வத்துக்கு கோயில் கட்டக்கூடாதுன்னு சொல்றோம். அப்போ உங்க திராவிட கழகங்கள்லாம் வாயில என்ன வச்சுட்டு இருந்தீங்க? அப்ப எந்திரிச்சு வந்து போராட வேண்டியதானே? ஐயோ தமிழ்நாடு தமிழருக்கே, திராவிட நாடு திராவிடருக்கே, நம்மெல்லாம் திராவிடர்ப்பா, சண்டை போடாம ஒத்துமையா இருங்கப்பா அப்படின்னு நீங்க சொல்லியிருக்க வேண்டியதானே? அப்பெல்லாம் நீங்க வாயில என்னத்தை வச்சிருந்தீங்க?
அப்ப வந்து கேட்க வேண்டியதானே, உங்க அப்பா ஸ்டாலினும் உங்க ஐயா கருணாநிதி, இந்த கட்டுமர கருணாநிதியும் சேர்ந்து எஸ்சி எஸ்டி மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, தலித் மக்களுக்கு நாங்க அவ்வளோ செய்யறோம், அவ்வளோ நலத்திட்டங்களை கொண்டு வரோம்னா இங்க வந்து சமாதானத்தை ஏற்படுத்த வேண்டியதானே. ஆனா அங்க என்ன நடந்துச்சு தெரியுமா? இந்த ஆதிக்க சாதியினருக்கும் அந்த இன மக்களுக்கும் மிகப்பெரிய கலவரம் நடந்து இந்த அளவுக்கு ஒரு ஆதிக்க சாதி மனநிலை, ஒரு சாதி வெறி. கேட்டா இவன் நம்மளை சொல்லுவான், தமிழர்கள் இனவெறியர்கள், தமிழ் தேசியம் பேசுறீங்கன்னு. அவன் என்ன சொல்ல வரானா, தமிழர்கள் நீங்கள் உங்க நிலத்திலே உங்க உரிமையை கேட்டா கூட உங்களுக்கு இதை தான் எடுத்து வாயில வைப்போம் அப்படின்னு அவன் எந்த அளவுக்கு தெனாவட்டா சொல்லியிருக்கான். என்ன பண்ண முடிஞ்சது உங்க திராவிட கழகத்தால? கீழ்வெண்மணி படுகொலையில உங்க ஈவே ராமசாமி நாயக்கர் பேசினதானே, கூலி கொடுக்குற கூலியை வாங்கிட்டு போகாம எது கூலி உயர்வெல்லாம் கேட்கணும்னு பேசினவர் தானே. அந்த இயக்கத்துல இருந்து வந்த நீங்க எப்படி இருப்பீங்க? இதை தடுக்க வக்கல்ல. மேல வளவுல ஒரு தாழ்த்தப்பட்ட மகன் வந்து பஞ்சாயத்து தலைவராக வந்து அந்த ஆட்சியாளர் அந்த அலுவலகத்திற்குள்ள போக கூட அவரால் முடியல. அதை கண்டிச்சு இந்த திராவிட கழகங்கள் பேசுமா? வாய்க்கிலேயே சீமான் ஒன்று நாம் தமிழர் கட்சி பேசினா மட்டும் வாய்க்கிலேயே பேசுற இவர்கள் இதை பத்தி பேசுவாங்களா? பிஜேபி எதிரி தான், பிஜேபி கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரி, அதை அடிச்சு நொறுக்கிறதுல எந்த சந்தேகமும் சமரசமும் கிடையாது. ஆனால் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்க துரோகி இருக்கான் பாத்தியா, உங்களை போல துரோகிகள், திராவிட கழக துரோகிகள், உங்களை ஒழிச்சு கட்டாம இந்த இடத்துல சமூக நீதியை நிலைநாட்ட முடியாது. சமூக நீதி பேசுற நீங்கள் தாழ்த்தப்பட்ட மகனாக இருக்கிற ஆ ராசா அவர்களை பொது தொகுதியில் நின்று வெற்றி பெற வச்சிருக்கணுமா இல்லையா? எதுக்கு வேக வேகமா தூக்கிட்டு போய் வேற தொகுதிக்கு மாத்துனீங்க சொல்லுங்க? தொடர்ச்சியாக இங்க பாருங்க, இவங்க சமூக நீதி பேசுகிற இவர்கள் தொடர்ச்சியாக இந்த அநீதி எல்லாம் இவர்கள் போது ஆட்சியில இருந்தவர்கள் தான். அப்பயும் இந்த திராவிட கழகம் தான் இருந்துச்சு. ஒன்னு இவன் நேத்து ஆரம்பிச்சு இன்னைக்கு கத்துறவன் கிடையாது, அவன் காலகாலமா இருக்கிறவன் தான். அப்பெல்லாம் வாயை திறந்து பேச வேண்டியதானே? பஞ்சம நிலங்களை மீட்க அப்படின்னும் போது நீ ஏன் பதற? உன் நிலம் உட்பட நீ வாங்கி வச்சிருக்க உன் மகன் சபரீசன்ல இருந்து Udhayanidhi stalin இருந்து ஸ்டாலின் இருந்து உன் கூட்டணி கட்சியில இருக்கிற வரைக்கும் பெரிய பெரிய நடிகர்கள் வரைக்கும் எல்லாம் ஆட்டையை போட்டு வச்சிருக்கான். நீயே அரசாங்கமே எடுத்து எது கொடுக்குற? தொழிற்சாலை கட்டுறது கொடுக்குற. இருக்கிறவனே போட வேட்டி இல்லாம இருக்கிறான், நீ அந்த கோமணத்தையும் அவுத்து வெளியூர்காரனுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க. அப்ப தொடர்ச்சியாக நிலங்களை ஆக்கிரமிக்கிறார்கள். இப்ப நீங்க பாத்துங்க, பிரிட்டிஷ் உளவாளின்னு ஒரு புத்தகம் இருக்கு. அந்த பிரிட்டிஷ் உளவாளி புத்தகத்துல எப்படி ஒரு நிலத்தை நாங்கள் ஆக்கிரமிப்போம்னு பிரிட்டிஷ்காரன் சொல்றான் பாருங்க. இது அப்படியே இந்த திராவிட கழகத்துக்கு பொருந்தும். இந்த தெலுங்கர்கள் எப்படி விஜயநகர பேரரசுக்கு பிறகு ஒரு அரசியல் இயக்கத்தை ஆரம்பிச்சு எப்படி இந்த மண்ணில் ஆட்சியை பிடிச்சாங்கன்னு பாருங்க. அவர்கள் சொல்றாங்க, மக்களுக்குள்ள முதல்ல ஒற்றுமையை குலைக்கணும், முதல்ல இன வேறுபாடு, அடுத்து நில வேறுபாடு, அடுத்து மொழி வேறுபாடு அப்படின்றாங்க. அப்புறம் அந்த ஒற்றுமையை பிளக்கணும்ன்றாங்க. எப்படின்னா, இங்க இவர்கள் செய்யக்கூடிய முத விஷயம் என்னன்னா, இங்க எவன் ஆதிக்க சக்தியோட இருக்கான்னு பார்க்க வேண்டியது. இந்த நிலத்துல யார் ஆதிக்க சக்தியோட இருக்கான்? இங்க இருக்கிற எல்லா மக்களும் ஒரு மொழி ஒரு இனத்தை சார்ந்தவர்கள் தான். ஆனா இங்க சாதி சண்டை இருக்கு. இவன் உயர்ந்த ஜாதி, இவன் தாழ்ந்த ஜாதி, இவன் தெருவில் இவன் நடந்து போகக்கூடாது, இவன் தண்ணி குடிக்கிற கிணத்துல இவன் தண்ணி குடிக்கக்கூடாது, இவன் படிக்கிற பள்ளிக்கூடத்துல இவன் கீழே உட்காந்து தான் படிக்கணும், அதே இவன் குடிக்கிற குழால டம்ளர்ல பிடிச்ச குழச்சா நீ கையில தான் பிடிச்சி குடிக்கணும்.
இவ்வளவு நிலை இருக்குல்ல, இந்த நிலையை பயன்படுத்திக்குவான். இவன் யாரை அடிமையா வச்சுப்பானா, ஆதிக்க சாதி இருக்கான் பாத்தியா, அவனை அடிமையா வச்சுக்குவான். அவனுக்கு தேவையான சலுகைகளை கொடுக்கணும். அவன் சலுகைகளை கொடுக்கும்போது கீழே இருக்கிற அதிகப்படியான எண்ணிக்கையில இருக்கிற இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள், தலித் மக்கள், பறையர் இன மக்கள் என ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் எவன் அடக்கி வைப்பானா, இவன் அடக்கி வைப்பான். இந்த குறிப்பிட்ட அடிமை கூட்டம் அடக்கி வைக்கும். அதே தான் இந்த திராவிட கழகங்கள் செய்யுது. இவன் என்ன செய்யறான் பாருங்க, இவனோட பிரச்சனையை இந்த பிற்படுத்தப்பட்ட சமூகம் பிசி எம்பிசி இருக்காங்கல்ல, இவங்களுக்கும் எஸ்சி எஸ்டிக்கும் சண்டையை முட்டி விடுறது. இந்த குழு சண்டை, இந்த ஜாதி சண்டையை பண்ணிவிட்டு இவர்களுக்குள்ள அடிக்க வச்சுக்கிட்டு, ஆனா இவன் பொது எதிரின்றதே தெரியாம இந்த மக்கள் நமக்குள்ளே நம்ம அடிச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா இவன் ஆட்சி அதிகாரங்கள்ல இருப்பான். கரெக்டா தேர்தல் நேரம் வரும்போது இந்த சாதிக்கு நான் இதை செய்றேன், அந்த சாதிக்கு அதை செய்றேன், பறையறின மக்களுக்கு நான் இதை மீட்டு கொடுக்குறேன் இப்படின்னு வாய்க்கிழிய பேசி எல்லா ஓட்டையும் வாங்கிட்டு கடைசியில ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட வேண்டியது. இதேதான் இந்த ஆங்கிலேயர்கள் எப்படி ஒரு நிலத்தை ஆக்கிரமிப்பார்களோ அப்படி இந்த நிலத்தை ஆக்கிரமித்தவர்கள் தான் இந்த திராவிடர்கள். எல்லா நிலங்களும் தெலுங்கர்கள் கையில தான் இருக்கு. அது 700 ஏக்கர், 600 ஏக்கர், 500 ஏக்கர்னு வச்சிருக்கான். ஒரு மனிதன் விவசாயம் செஞ்சு பொழைக்கிறதுக்கு ஒரு 6 ஏக்கர் இருந்தாலே போதுமானது. அந்த விவசாயத்துல ஐயா நம்மாழ்வார் அவர்கள் சொல்றாங்க, அவங்க அப்பாலாம் வந்து 2 ஏக்கர் தான் வச்சிருந்தார். அந்த 2 ஏக்கர்ல உழுது பயிரிட்டு அதை 10 ஏக்கர் ஆகி தன்னுடைய பிள்ளைகளுக்கு அதை 2 2 ஏக்கரா பிரிச்சு கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாரு. அப்ப 6 ஏக்கர்ன்றதே அதிகபட்சம் தான். ஆனா இவன் கையில 500 ஏக்கர், 700 ஏக்கர் பஞ்சமர் நிலங்களையும் தாழ்த்தப்பட்ட தலித் மக்களுக்கு சொந்தமாக வேண்டிய நிலங்களையும் வச்சிருக்கிறது இந்த திமுக தான். சீமானை திட்டுவதற்கு திறக்கிற வாய்கள் இதை பத்தி ஏன் திறக்க மாட்டீங்க? நீங்க குறிப்பா பாருங்க, இவங்க பேசும்போது அது எப்படி பேசுவாங்க அப்படின்னா, ஒரு சாதனையோ ஒரு நல்ல விஷயமோ இந்த தமிழ் மண்ணில் ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது திராவிட இயக்கத்தின் சாதனை, இதான் திராவிட வரலாறு, இதான் திராவிட இன மக்கள் அப்படின்னு பேசுவோம். இதே அக்கா மதிவதனி அவர்கள் ட்ரெயின்ல போயிட்டு இருந்தாங்களாம், அலைபேசியை பார்த்துட்டு இருந்தாங்களாம். அலைபேசியை பார்க்கும்போது இன்னொரு மண்டை எட்டி பார்க்க தான் யாருன்னு பார்த்தா பக்கத்துல இருக்கணும். அதை எப்படி சொல்றாங்க பாருங்க, பக்கத்துல இருக்க எட்டி பார்த்தா அந்த அளவுக்கு தமிழ் சமுதாயம் கேடு கெட்டு இருக்கு. இவங்களுக்கு கேடு கெட்டு இருக்கு, நாசமா இருக்கு, கேவலமா ஒண்ணு நடக்குதுன்னா அதை தமிழ் சமூகம்னு முத்திரை குத்திர வேண்டியது. இதே நல்ல விஷயம் நடந்ததுன்னா இது திராவிட நாகரிகம்ன்ற வேண்டியது. இப்படி ஒரு கேடுகட்ட ஒரு சிந்தனை கொண்டவர்கள் தான் இந்த திராவிட கழகம். குறிப்பா பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்களாம் சுரேஷ் ரமேஷ் தான் பேர் வச்சுக்கிட்டு இருப்பான், வடமொழி சொல்லா வச்சுக்கிட்டு இருப்பான். ஏன் அதான் ஸ்டைலா இருக்கு அப்படின்னு நம்ம ஆள். ஆனா இந்த திராவிட கழகங்கள், தெலுங்கர்கள் திருட்டு கூட்டம் மொத்தம் கூட்டமும் பார்த்தோன்னா என்ன பேர் வைக்கும் தெரியுமா? எல்லாம் தூய தமிழ் பேரா வச்சுக்கிட்டு இருக்கோம். கேட்டா நாங்க தமிழர்கள்னு. ஏங்க இங்க பாருங்க, தமிழர்கள் நம்ம எதுக்கு தமிழை தவிர வேற மொழி பேசணும்? இவன் தமிழ் பேசும் தெலுங்கர்கள் சங்கம்னு வச்சிருக்கான். தெலுங்கர்கள் தெலுங்கு தானே பேசணும், தெலுங்கர்களுக்கு எதுக்கு தமிழ் பேசணும்? கேட்டா என்னங்க நாங்கள் இத்தனை வருஷமா ஆயிட்டோம், நாங்கள் எல்லாம் தமிழர்கள் தானே, எங்களை ஏன் நீங்க பிரிச்சு பாக்குறீங்க? தமிழர்கள்னு வாய்க்கிழியே பேசுறவன் என்ன வீட்டுல தமிழ் தானே பேசணும், எதுக்கு தெலுங்குல பேசுற? உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெலுங்கு நண்பர்கள் யாரா இருந்தாங்கன்னா அவங்க வீட்டுல பாருங்க, பிறந்த குழந்தைகிட்ட அவன் தெலுங்குல பேசுவான். கை குழந்தை, இன்னைக்கு நேத்து பிரசவமான குழந்தைகிட்ட தெலுங்குல பேசிட்டு இருப்பான் அவன். எதுக்கு தெலுங்குல பேசணும்? நீங்க தான் தமிழர்கள் ஆயிட்டீங்களே எல்லாரும். அது எதுக்கு தமிழ் பேசும் தெலுங்கர்கள் கட்சி? தமிழர்கள் கட்சினே வச்சுட்டு போலாம் இல்லையா?
இவர்கள் திட்டமிட்டு நம் நிலத்தை ஆக்கிரமித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவங்க பாருங்க, அவன் ஒரே குறிக்கோள் தான் அவனுக்கு, இந்த நிலத்தை விட்டுறக்கூடாது, இந்த நிலத்தையும் இந்த அதிகாரத்தையும் இந்த மக்கள் கிட்ட இருந்து பறிச்சிடணும், இந்த நிலத்தையும் இந்த நிலத்தையும் இந்த அதிகாரத்தையும் தன்னுடையதை ஆக்கிரணும் அப்படின்ற ஒரே எண்ணத்துல தான் இவர்கள் இருக்காங்க. இறுதியா அந்த நூல் வெளியீட்டு விழால அக்கா மதிவதனி அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. என்னன்னா, அடுத்த நொடியே மதிவதனி செத்து போயிட்டா கூட நிம்மதியா இருப்பாங்களாம். ஆனா நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்க அடுத்த நொடி செத்து போயிட்டாங்கன்னா மன நிம்மதி இல்லாம இருப்பாங்க அப்படின்றாங்க. அக்காக்கும் நாங்க அதான் சொல்றோம், கண்டிப்பா நாம் தமிழர் கட்சியில இருக்க நாங்க அடுத்த நொடி செத்துட்டாலும் மன நிம்மதி இல்லாம தான் இருப்போம். ஏன்? ஏனென்றால் இந்த கேடுகட்ட கூட்டத்திடம் என் மக்களை மறுபடியும் நாங்கள் விட்டுட்டு போறோமே, யார் வந்து மறுபடியும் என் மக்களை காப்பாற்றுவான்னு அம்பேத்கர் எந்த ஏக்கத்தோட போய் சேர்ந்தாரோ அதே மனவழியோடும் ஏக்கத்தோடும் தான் நாங்களும் போய் சேருவோம். ஒருவேளை உங்களை ஒழிச்சு கட்டிட்டோம்னா மன நிம்மதியோட செத்து போக நாங்கள் தயாரா இருக்கோம். அம்பேத்கர் அவர்கள் சொன்னதுதான், கஷ்டப்பட்டு நான் இந்த தேரை இழுத்துட்டு வந்துட்டேன், நீ அடுத்த இடம் இந்த நகரத்துலனா கூட இருக்கிற இடத்துல இருந்து பின்னாடி தள்ளிடாதன்னார். அதே தான் நாங்களும் சொல்றோம், கஷ்டப்பட்டு என் மக்களுக்காக நாங்கள் போராடி கொண்டு இருக்கிறோம். நாங்கள் அடுத்த நொடி செத்தா நிச்சயம் வேதனைப்படுவோம். ஏன்? மதிவதனி, திராவிட கழகம், பெரியார் கழகம், இந்த ஈவே ராமசாமி நாயக்கர் கூட்டம், திமுக, இந்த கேடுகட்ட கூட்டத்திடம் என் மக்களை அனாதையா விட்டு போறமேன்ற வருத்தத்தோட தான் செத்துப்போம். இறுதியா ஒன்றே ஒன்று தான் சொல்றோம். சேகுவேரா அவர்கள் சொன்னதை தான் என் அன்புக்குரிய உடன் பிறந்தார்களே. சேகுவேரா சொல்றாரு, ஐநா சபையில ஒரு பெரிய கூட்டமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு சேகுவேரா. ஏன்னா அந்த நிலம் சுதந்திரம் அடைய போது போராடிக்கிட்டு இருக்காங்க, என்ன பேச போறாரு சேகுவேரா அப்படின்னு பாக்குறாங்க. சேகுவேரா சொன்னது ஒரே வார்த்தை தான், சொந்த நாடு இல்லையேல் சுடுகாடு அப்படின்ட்டு போயிட்டார். ஆனா நம்மளும் அதே இடத்த கையில எடுக்கிறோமானா இல்ல. ஏன்? நம்ம பாட்டை முப்பாட்டெல்லாம் அப்படிதான் இருந்தான். இந்திய தேசம் தேசம் இந்தியன்னு வாழ்ந்துட்டு போய் உள்ள இருக்கிற வீட்டை பார்க்காம விட்டு போயிட்டான். நம்ம அதை கொஞ்சம் திருத்திக்கிறோம். என்ன? சொந்த நாடு இல்லையேல் எதிரிக்கு சுடுகாடு அப்படின்னு சொல்றோம்.